ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
இப்போதான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டேன். இது ஒன் ஹவர் கழிச்சு போட வேண்டிய இன்ஜெக்ஷன். நான் நர்ஸுக்கிட்ட சொல்லிட்டு போகிறேன்.
Okay doctor.
Mister Somu sir, இவர் தான் மிஸ்டர் அமர். உங்கள் சன்னை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தவர். இவர் மட்டும் சரியான நேரத்தில் கொண்டு வரலன்னா பாலாக்கு ரொம்ப ஆபத்தாயிருக்கும்.
தம்பி, நீங்கள் தான் எனக்கு ஃபோன் பண்ணது?
ஆமாம் சார்.
நீங்கள் யார் பெற்ற பிள்ளையோ, சரியான சமயத்தில் தெய்வம் மாதிரி வந்து என் பிள்ளையை காப்பாற்றிருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி.
ஐயோ, நன்றியெல்லாம் எதுக்கு சார்? பாலாவை காப்பாற்ற வேண்டியது என் கடமைன்னு அந்த ஆண்டவன் எழுதியிருக்கான், அதை தான் நான் செஞ்சேன். ஆ சரி சார், நீங்கள் தான் வந்துட்டீங்களே, நான் பாலா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஏன் தம்பி உடனே கிளம்புறீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க, நான் என் கார்லேயே உங்களை ட்ராப் பண்ணிடுவேனே.
இல்லை சார், எனக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்குது, நான் பாலா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
சரி தம்பி,
வரேன் டாக்டர்.
ஓகே சரி, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
thank you doctor.
Bala, உங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, நான் கிளம்பட்டுமா?
எங்கே அமர் கிளம்பிட்டீங்க? இருங்களேன், உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
அதுக்குல்ல பாலா, உங்களை கவனிச்சுக்க தான் உங்கள் ஃபேமிலி வந்தாச்சே, நான் எதுக்கு வீணா அவங்க கூட இருந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணோன்னு தான்.
என்ன அமர் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இருக்கிறத நான் டிஸ்டர்பன்ஸாக நினைப்பேனா? நீங்கள் இங்கே இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இல்லை பாலா, நான்
ப்ளீஸ் அமர், ப்ளீஸ் இருங்க. கண்மணி, கண்மணி, இங்கே கொஞ்சம் வாயேன்.
பாலா நான் வேணா வெளியே இருக்கட்டுமா?
இருங்க அமர், உங்களை பற்றி சொல்றதுக்காக தான் நான் கண்மணியை கூப்பிட்டேன். அப்போது நீங்கள் வெளில போன எப்படி? கண்மணி, ரோட்டில் மயங்கி விழுந்த என்ன ஹாஸ்பிட்டலில் சேர்த்து காப்பாற்றினது அமர்தான் தெரியுமா?
தெரியும்.
உங்கள் தூரத்து சொந்தக்காரர் எனக்கு பெரிய உதவி செஞ்சு இப்போது நம்ம குடும்பத்துக்கும் சொந்தக்காரர் ஆயிட்டாரு.
இவர் சொந்தக்காரர் மட்டும் இல்லை, இன்னையிலிருந்து எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் ஆயிட்டார். அவர் என் கூட தான் இங்கே இருக்க போகிறாரு. மதியம் எனக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது இவருக்கு சேர்த்து கொண்டாந்துரு. என்ன கண்மணி, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற?
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
கண்மணி எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ரொம்ப துடிச்சு போயிடுவா. அதனால தான் உங்ககிட்ட அவ.
சேச்சே, அதனால என்ன, பரவாயில்ல.
கண்மணி, ஆஸ்பத்திரிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போறியாம்மா?
ஆமாம் மாமா.
அமர் தம்பிக்கு சேர்த்தானே எடுத்துகிட்டு போற?
ஆ இல்லை மாமா, அவருக்கு மட்டும்தான் எடுத்துட்டு போறேன்.
ஏம்மா? அப்போ அமர் தம்பி சாப்பாட்டுக்கு என்ன செய்யும்?
அவர் ஹாஸ்பிட்டல் கேன்டீன்லேயே சாப்பிட்டுப்பார் மாமா.
என்னம்மா சொல்கிற? அமர் தம்பி நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு வேண்டியவராக போயிட்டாரு. நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு போகும்போது அவர் மட்டும் கேன்டீனில் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? போ, அவருக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு போ.
அது வந்து
கண்மணி, என்ன யோசிக்கிற? அம்மாடி, நம்ம தம்பி பாலாவை அமர் கவனிச்சுக்கும் போது அமரை நாம தானே கவனிச்சுக்கணும். போம்மா, அவருக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துகிட்டு போ. ம்.
சரி மாமா.
டாய், எனக்கு ஒரு கை போடுங்கடா.
என்ன ஆறுமுகம், பணம் கிணம் ஏதாச்சும் கிடைச்சுதா? வந்தாவா மங்காத்தா விளையாட வந்துட்ட.
அது இல்லடா, இலவசமா ஒரு கை போட்டீங்கன்னா ஆட்டத்துல கெளிச்சு ஆட்ட பணத்தை கட்டிடுவேன். ஒரு கை போடுங்கடா.
டேய், உனக்கு நான் நேத்தே சொன்னேன், சீட்டு விளையாட்டுல கடன் கேட்க கூடாதுன்னு. துட்டு இருந்தா விளையாடு, இல்ல எழுந்திருச்சு நடையா கட்டு.
என்னடா இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் தயவு பண்ணுங்கடா.
இதோ பாரு ஆறுமுகம், பேசி பிரயோஜனம் இல்லை, நீ போய்க்கினேரு. மச்சி நீ சீட்டை போடு.
மங்காத்தா ஆடி ஆகணும், பணத்துக்கு என்ன பண்றது? ம்.
சார், மீட்டரை கட் பண்ணிட்டு போங்க.
மீட்டரை கட் பண்ணிட்டு போறதா? கொஞ்சம் வெயிட் பண்ணியா, மேட்டரோட வரேன்.
பாண்டி தம்பி, பாண்டி தம்பி,
யோ, உன்னைத்தான் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏன் வந்த? போயா வெளில.
விரட்டாதீங்க தம்பி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னையா முக்கியமான விஷயம்? கை செலவுக்கு காசு இல்லை தம்பி, ஆயிரம் கூட ஐநூறு கூட அளக்க போற, அப்படித்தானே?
பாண்டி தம்பி, அது வந்து
யோ, என்னையா வந்து போயின்னுட்டு? பணம் கொடுத்தா வட்டியும் தரதில்ல, கொடுத்த பணத்தையும் திருப்பி தரதில்ல. எழுதி வாங்குறதுக்கு உன் கையிலையும் ஒன்றும் கிடையாது, அடிச்சு வாங்குறதுக்கு உன் உடம்புலையும் ஒன்றும் கிடையாது. அப்புறம் எந்த தைரியத்தில் இங்க வந்து பணம் கேட்குற? ஒழுங்கு மரியாதையை வெளியே போயிடு, இல்ல ஆளை விட்டு அடிச்சு உன்னை கார்பரேஷன் குப்பைலாரில் வீச சொல்லிடுவேன்.
பாண்டி தம்பி, வார்த்தைகளை அளந்து பேசுங்க.
பாண்டி அண்ணங்கிட்டே கை நீட்டி பேசுறியா?
சாய்குமார், அப்படியே நில்டா. இது என்ன தெரியுதா?
யோ, துப்பாக்கியா?
ஆமா, துப்பாக்கியே தான்.
அட பாவி, வட்டிக்கு பணம் தரலைங்கிறதுக்காக துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணம் வாங்க வந்திருக்கியா? இத பாரு, பணம் தரேன், முதல்ல அந்த துப்பாக்கியை உள்ளவை. சுற்ற கிட்டுற போறையா, உள்ளவையா?
அட போங்க தம்பி, அடுப்புல சப்பாத்தி சுடுறதுக்கே நான் பயப்படுறவன், துப்பாக்கி எடுத்தா சுட போறேன். அதுவும் உங்களை சுடுவேனா? ரோடுல கண்டெடுத்தேன், இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு இதுக்கு பதிலா ஏதாவது துட்டு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ச்சே, போய. ஒரு நிமிஷத்துல என்னையே நடுநடுங்க வச்சிட்டியே.
என்ன தம்பி பண்றது, குளிருக்கும் பாம்புக்கும் அடுத்தபடியா மனுஷன் நடுங்கிறதே இந்த துப்பாக்கிக்கு தான். முதல்ல இந்த துப்பாக்கிய பார்த்த உடனே நானே என்ன நடு நடுங்கிட்டேன் தெரியுமா?
யோ, வெட்டித்தனமா வந்து பயமுறுத்துனது இல்லாம வியாக்கியானம் வர பேசுறியா? போய, எனக்கு துப்பாக்கியம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், எடுத்துட்டு போயா.
தம்பி தம்பி, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களை மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு இது மாதிரி சமாச்சாரங்கள்லாம் அவசியம் தேவைப்படும். எனக்கு எதையாவது போட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கங்க.
யோ, எனக்கு வேணாயா.
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்கண்ணே, வாங்கண்ணே சொல்றேன்.
என்ன என்ன
அண்ணே, நாம செய்யறது வட்டி பிசினஸ், எந்த நேரத்திலுமே பிரச்சனையான பிசினஸ். பிரச்சனைனால ஆபத்து தானே. அந்த மாதிரி ஆபத்தான நேரத்தை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயுதம்லாம் தேவைப்படுண்ணே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, அன்னைக்கு அந்த அண்ணாச்சி தலைகீழா கட்டி தொங்க விட்டதை மறந்துட்டீங்களா? அந்த மாதிரி ஆளுங்களை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி துப்பாக்கிலாம் தேவைப்படுண்ணே. அஞ்சோ பத்தோ கொடுத்துட்டு பேசாம வாங்கி போட்டுக்குங்க.
நீ சொல்றதும் சரியான யோசனை தான். வா.
அஜூட் அஜூட் அஜூட்.
யோ யோ, என்னையா அது? போலீஸ்காரன் வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரி இவனை நிறுத்தி வச்சிருக்க.
அது ஒண்ணும் இல்ல தம்பி, நானும் தர்மாவும் இந்த போலீஸ் திருடம் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
போயா.
தம்பி தம்பி, இத வச்சுக்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபா கூட.
எந்திரியா. ஆயிரம் ரூபாயா?
ரொம்ப அதிகம்னா நூறு இரநூறு குறைச்சிக்கிட்டு ஒரு எண்ணூறு ரூபா கொடுங்களேன்.
எண்ணூறு ரூபாலாம் தர முடியாது. ஐநூறுரூவா தர போறியா இல்லையா?
ஐநூறா? ம், உள்ள வெளியில, வெளியில உள்ள, உள்ள வெளியில.
என்னையா கொடுக்குறியா இல்லையா?
என்ன தம்பி, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேனா? இந்தாங்க பிடிங்க, பணத்தை கொடுங்க.
இந்தா
வரேன் தம்பி.
போயிட்டு வா.
என்ன தம்பி, நானூத்தி ஐம்பது தான் இருக்குது, ஐம்பது ரூபா குறையுத.
யோ, என்கிட்ட எந்த டீலிங்கா இருந்தாலும் பணம் கொடுத்தா சாமிக்குன்னு ஐம்பது ரூபா கட் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். அந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
தெரியும் தெரியும். ஐநூறு ரூபாயில ஐம்பது ரூபா போயிடுச்சு.
யோ, துப்பாக்கியை என்கிட்ட கொடுத்த விஷயத்த வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாத. அப்படி சொன்ன இதுல முதல் குண்டே உனக்கு தான் சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் எங்கேயும் மூச்சு விட மாட்டேன் தம்பி. வரட்டுமா?
குமார், இதை பத்திரமா உள்ள கொண்டு போய் வை.
சரிண்ணே.
என்ன மீட்டருக்கு தானே சார்ஜ் கேட்ட?
ஆமாம் சார்.
இந்த மேட்ரு என்னை ஏத்துன இடத்துலயே கொண்டு போய் விடு.
சரிங்க சார்.
சார்.
யோ, அங்கேயே தான் மீட்டருக்கு மேட்ரு விட்டியாச்சே, அப்புறம் என்ன டபுள் மீட்டரா? யோ, அவன் அவன் ஆட்டோ ரிக்ஷாவில் அங்காள பரமேஸ்வரி துணை, மாரியம்மன் துணைன்னு எழுதி வச்சிருப்பான். நீ என்ன சூப்பர் ஸ்டார் துணைன்னு எழுதி வச்சிருக்க?
சார், நான் சூப்பர் ஸ்டாரோட பரம ரசிகன் சார். நான் கும்புற தெய்வமே அவர்தான் சார்.
அதை ஆட்டோவில் எழுதி வச்சு பிரயோஜனம் இல்லையா? அவர் சொன்னபடி நடந்து காட்டுங்கய்யா.
பாலா, உடம்புக்கு இப்போ எப்படிடா இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அப்பா, முன்னோட நான் இப்போ ரொம்ப தெம்பாக இருக்கேன். விட்டா இன்னைக்கே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். டாக்டர் தான் ஒரு ரெண்டு நாள் இருந்து பார்த்துட்டு போக சொல்கிறாரு.
டாக்டர் சொன்னால் இருந்ததானடா ஆகணும். அமர் தம்பி, எனக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகணும். கண்மணி மட்டும் தனியாக தான் இருக்கா. நீ கொஞ்சம் கூட இருந்து பாலாவை கவனிச்சுக்கிறியா?
கவனிச்சுக்கிறேன் சார். பாலா டிஸ்சார்ஜ் ஆகி உங்கள் வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் நானே கூட இருந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க.
அமர், காலையில் கோகுலும் முரளியும் பாலாவை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட பாலா டிஸ்சார்ஜ் ஆகிற வரையிலும் கூட இருங்கப்பான்னு சொன்னேன். அவங்க என்னடான்னா தனக்கு ஏதோ பெரிய வேலை இருக்கிறதா சொல்லி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் போயிட்டாங்கப்பா. ஆனால் நீ பாலாவை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அவன் டிஸ்சார்ஜ் ஆகிற வரையிலும் கூட இருக்கேன்னு சொல்கிறியே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. ரொம்ப நன்றி அமர்.
ஐயோ, என்ன சார் பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு, நான் பார்த்துக்கிறேன் சார்.
கண்மணி வரேம்மா.
சரிங்க மாமா.
வரேன்டா.
சரிப்பா.
வரேன்ப்பா.
வாங்க சார். பாலா, ட்ரிப்ஸ் முடிகிற மாதிரி இருக்கு. நான் போய் சிஸ்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வேறு பாட்டில் மாற்ற சொல்கிறேன்.
சரி,
உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா?
ஒன்றும் வேண்டாம் அமர்.
சரி.
என்னங்க, நான் கேன்டீன் வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு வெந்நீர் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி.
அமர்,
என்ன கண்மணி?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா சொல்லித்தான் ஆகணும்.
பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லு.
என் புருஷனை இங்க கொண்டு வந்து சேர்த்தது என் வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அதுக்காக நான் எப்பவும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
என்ன கண்மணி என்கிட்டலாம் இதை சொல்லிக்கிட்டு? சரி, நான் வரேன்.
அமர், என்னோட ஹஸ்பண்ட் உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. அத்தையும் மாமாவும் உங்க மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. நான் உங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். இது எதையும் நீங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது கண்மணி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. கவலைப்படாத, இனிமே உன் வாழ்க்கையில் என்னால் எந்த பிரச்சனையும் வராது. என்ன நம்பலாம்.
கண்மணி, ட்ரிப்ஸை மாற்ற சொல்ல போனால் அமரை இன்னும் காணோம்.
ட்ரிப்ஸை மாற்ற சொல்லி நான் சிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்து மாத்திடுவாங்க.
ட்ரிப்ஸு மாற்ற சொன்னதுக்கு பதில் சொன்னேன் சரி, அமர் எங்கன்னு கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லவே இல்லையே.
முதல்ல பாலை குடிங்க.
குடிக்கிறேன். முதல்ல அமர் எங்கே போயிருக்காருன்னு சொல்லு.
எங்க போயிருக்காருன்னு தெரியாது, இங்க வரமாட்டார் மட்டும் தெரியும்.
என்ன கண்மணி சொல்கிற?
அமர் இங்க வரமாட்டாரு, நீங்க பாலை குடிங்க.
ஏன் வரமாட்டார்? அவரை ஏதாவது நீ சொன்னியா?
ஆமாங்க,
என்ன சொன்ன?
அவரை நானே கவனிச்சுக்கிறேன். இனிமே நீங்க இங்க வராதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏன் அப்படி சொன்ன? அமர் இங்கே இருக்கிறதுனால உனக்கு என்ன இடைஞ்சல்?
இடைஞ்சல்தா? நாம புருஷன் பொண்டாட்டி, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல மூணாவது மனுஷன் எதுக்கு? உங்களை கவனிக்க நான் மட்டும் போதும். அதான் சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
என்ன கண்மணி, அவர் என்னை காப்பாற்றினவர், உங்கள் தூர சொந்தம் வேற. அதனால தானே அப்பா அவரை இங்கே இருக்க சொன்னார். அவரை போய் அனுப்பிட்டியே.
மாமா ஒரு மரியாதைக்காக தான் சொன்னாரு, மத்தபடி அவர் இங்க இருக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்ல. அமர் என்னோட தூரத்து சொந்தக்காரங்கிறதுனால உரிமையோட நன்றி சொல்லி அனுப்பிட்டேன். அவர் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. பால் ஆறிட போகுது, முதல்ல குடிங்க. குடிங்க.
எவ்வளவுப்பா?
முப்பது ரூபா ஆச்சுங்க.
கோச்சுக்காம இந்த பழக்கூட கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா.
ஆ சரிங்கம்மா. அடாடா, அந்த அம்மா பேக்கையும் விட்டு போயிருச்சு போல இருக்கே. அம்மா
ஆ வாப்பா.
அம்மா பழக்கூடை வச்சிட்டேம்மா.
ரொம்ப நன்றிப்பா.
சரிம்மா.
அம்மா,
வாம்மா.
எப்படிமா இருக்க?
என்னை பத்தி என்ன, முதல்ல நீ எப்படி இருக்கேன்னு சொல்லு. உன் மாமியார் உன்னை நல்லபடியா கவனிச்சுக்கிறாளா?
ம் நான் கர்ப்பமா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க எங்க என்ன பாத்துக்க போறாங்க? நான் தான் என்ன பாத்துக்கணும்.
நினைச்சேன். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. நீ ஆரோக்கியமா இருந்தாதான் பிறக்க போற குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும்.
நீ கவலையே படாதம்மா, ஆரோக்கியமான ஒரு குழந்தை தான் உனக்கு பெத்து கொடுப்பேன்.
அது போதும் தாமரை. அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி அந்த சாவித்திரிய பழி வாங்கி என் சபதத்தை நிறைவேத்துறேன்.
உன் வைராகியம் தாமா என் உடம்புல ரத்தமா ஓடுது. அதே ரத்தம் தான் என் குழந்தையோட உடம்புலயும் ஓடும். அது நிச்சயமா உன் வைராகியத்தை தீர்த்து வைக்கும்.
அந்த நம்பிக்கையில தான் நான் நாளை கடத்திட்டு இருக்கேம்மா. அப்புறம் டாக்டர் உனக்கு பழங்கள்லாம் வாங்கி தர சொல்லியிருக்காரு. அதான் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போய் உனக்காக ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ சாப்பிடணுன்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணி உன்னை வர சொன்னேன். வா, இப்படி உட்காரு.
யாருது இது?
இது எப்படி நம்ம கூடக்குள்ள வந்ததுன்னு எனக்கு தெரியலையே. யார்தான் இருக்கும்?
என்ன சொல்ற? நீ கொண்டு வந்த கூடையில உனக்கே தெரியாம ஒரு பேக்கா?
நிஜமாதாம்மா சொல்றேன். ஒருவேளை அந்த ஆட்டோ டிரைவர் தான் கூட இருக்கலாம் இல்லையா?
எந்த ஆட்டோ டிரைவர்?
அதாம்மா கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு வந்தேன்ல, அவன் தான் கூடை கொண்டு வந்து உள்ள வச்சான். ம், தவறுதலா இந்த பேக்கை கூடைக்கு மேல வச்சுட்டு போயிருக்கலாம் இல்லையா? சரி, நான் போய் கத்தி அடிச்சுட்டு வரேன்.
ஆமா, ஒரு நிமிஷம்.
ம்.
அந்த பேக் கொஞ்சம் கூட, அதுல என்ன இருக்குன்னு பாப்போம்.